தியேட்டர்காரங்க எல்லோருமே கூலி படத்தை வெகுவாக கொண்டாடி தீர்க்கிறாங்க. அதாவது ரசிகர்கள் கொண்டாடி நம்ம பார்த்துருப்போம், ஆனால் தலைவரோட படத்துக்கு தான் தியேட்டர்காரங்களும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தலைவரோட படத்தில் தான் ஏகப்பட்ட லாபம் கிடைக்கிது. ஏகப்பட்ட கூட்டம் தியேட்டருக்கு வர்றது அப்படின்னா அது தலைவர் படத்துக்கு தான். ஒவ்வொரு தியேட்டருக்காரங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இப்போ வந்து கிருஷ்ணா சினிமாஸில் இருந்தும் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணா சினிமாஸில் மட்டுமே இதுவரையும் இருபதாயிரத்துக்கும் அதிகமான பேர் வந்து கூலி படத்தை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரெண்டாவது அதிகபட்சமாக அவங்களுக்கு வந்து கூலி படத்துக்கு தான் இவ்வளோ டிக்கெட்ஸ் விற்றுருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், கூலி வந்து இன்னும் ரன் ஆகிட்டுருக்கு. அவங்க வந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, fifty years of dominance and still the undisputed king superstar Rajinikanth owns the box office அப்படின்னு அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. சாதனை அப்படின்னா அதுக்கு மறுபெயர் தலைவர் Rajinikanth அவர்கள் தான். ஒரு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணுறதும் தலைவர் தான், அதை பிரேக் பண்ணுறதும் தலைவர் தான். கூலி திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக மாறி இருக்கு. இதை வந்து ஒவ்வொரு தியேட்டர்காரர்களும் சொல்லும்போது நமக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.